இன்றைய தலைப்புச் செய்திகள். பிள்ளைகளுடன் உணவருந்திய தந்தை சுட்டுக்கொலை, தென்னிலங்கையில் நடந்த பயங்கரம். நடுவானில் நிலை குலைந்த சிங்கப்பூர் விமானம், பலருக்கு பாதிப்பு. குழுமோதலில் குடும்பஸ்தர் கொலை, தெமோதரையில் பயங்கரம். வேகமாக உயர்வடைந்து வரும் ரூபாவின் பெறுமதி, நிதி அமைச்சு மதிப்பீடு. வெளிநாட்டில் இருந்து வந்த பெண்ணுக்கு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் காத்திருந்த அதிர்ச்சி. களுத்துறை கட்டுகுருந்தவில் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 3 பிள்ளைகளின் தந்தையொருவர் உயிரிழந்துள்ளார். அத்துடன் அவரது 7 வயது மகள் காயமடைந்துள்ளார். அசுருமுனி தஷ்மின் மதுவந்த சில்வா என்ற 38 வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் கட்டுக்குந்தா புகையிரத நிலைய வீதியில் உள்ள தனது இல்லத்தில் இருந்து தனது 3 பிள்ளைகளுடன் இரவு உணவு அருந்திக் கொண்டிருந்த போது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். T-56 ரக துப்பாக்கியால் சூடு நடத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர் கொலை உட்பட பல குற்ற செயல்களில் ஈடுபட்டவர் என போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் களுத்துறை பிரதேச குற்றப்பிரிவு புலனாய்வு நிலைய அதிகாரிகள், களுத்துறை குற்றப்பிரிவு பிரதேச குற்றப்புலனாய்வு பிரிவு, களுத்துறை பயகல பேருவளை நிலைய தளபதிகள் மற்றும் விசேட போலீஸ் குழுக்கள் மற்றும் விசேட அதிரடி படையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பிரித்தானிய தலைநகர் லண்டனில் இருந்து சிங்கப்பூர் நோக்கி பயணித்த சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான விமானம் ஒன்று கொந்தளிப்பான வளிமண்டலத்திற்குள் சிக்கியதால் விமானத்திற்கு உள்ளே ஒருவர் பலியாகி 30க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளனர். SQ 321 என்ற அடையாள பதிவை கொண்ட இந்த போயிங் ரக விமானம் தாய்லாந்து வான்பரப்புக்கு அண்மையில் கொந்தளிப்பான வளிமண்டலத்திற்குள் சிக்கியுள்ளது. இதன்போது திடீரென ஏற்பட்ட இந்த கொந்தளிப்பு காரணமாக விமானம் நிலை குலைந்ததால் உள்ளே இருந்த 211 பயணிகளும் பெரும் சிரமத்திற்குள்ளாகியுள்ளனர். இந்த நிலையில் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்ததுடன் மேலும் பலர் காயமடைந்துள்ளனர். அதனை அடுத்து விமானம் தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் உள்ள விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டிருந்தது. பின்னர் விமானத்தில் இருந்து காயமடைந்தவர்கள் உடனடியாக பாங்காக் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர்.
இரு குழுக்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலில் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவமானது எல்ல காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட தெமோதர நெதர்வில் பகுதியில் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்றுள்ளது. இதன்போது 38 வயதுடைய 2 பிள்ளைகளின் தந்தை உயிரிழந்துள்ளார். இரு குழுக்களுக்கிடையில் நீண்ட காலமாக நிலவி வந்த வாக்குவாதம் நேற்று முன்தினம் இரவு மோதலாக மாறியது என்று காவல்துறையினரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அதுடன் கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதமும் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. மேலும் சம்பவத்துடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் இருவரிடம் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். உயிரிழந்தவரின் சடலம் தெமோதர கிராமிய வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. நீதவான் பரிசோதனையின் பின்னர் பிரேத பரிசோதனைக்காக பதுளை போதனா வைத்தியசாலைக்கு சடலம் எடுத்து செல்லப்பட உள்ளது. வேகமாக சரிந்து வந்த ரூபாவின் பெறுமதி தற்பொழுது வேகமாக உயர்வடைந்து வருவதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலிலேயே இதனை கூறியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், நாம் ஒப்பீட்டளவில் நாட்டின் நிலைமையை நோக்க வேண்டும். எவருமே நாட்டை பொறுப்பேற்க விரும்பாத பெரும் நெருக்கடியில் இருந்தோம். எந்த கட்சியும் நாட்டை பொறுப்பேற்பதற்கு முன்வரவில்லை. ஆனால் இன்று $5 பில்லியன் மேல் கையிருப்பு தற்போது உள்ளது. வேகமாக சரிந்து வந்த ரூபாவின் பெறுமதி தற்பொழுது வேகமாக உறுதியடைந்து வருகின்றது. அரசாங்க ஊழியர்களுக்கு 10,000 ரூபாய் சம்பள உயர்வு வழங்கப்பட்டது. அரசாங்கம் 205 பில்லியன் ரூபாவை மானியங்களுக்காக ஒதுக்கியுள்ளது. அதற்கு 65 பில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. இதையெல்லாம் பார்க்கும்போது பொருளாதார நெருக்கடியில் இருந்து வெகு தொலைவுக்கு வந்துவிட்டோம் என்பது புரிகின்றது. வங்குரோத்து நிலையில் இருந்து மீண்டெழுந்து நாட்டில் நம்பிக்கையை வளர்த்து கொண்டு முன்னேறி கொண்டிருக்கின்றோம். மேலும் பொருளாதார நெருக்கடியில் இருந்து குறிப்பிடத்தக்க வகையில் முன்னேறி வருகின்றோம் என கூறியுள்ளார். வெளிநாட்டில் இருந்து வந்த பெண்ணொருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். பாகிஸ்தானில் இருந்து வந்த 57 வயதான பெண்ணே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் தனது பயணப்பொதியில் பெருந்தொகை போதைப் பொருளை கடத்தியமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. போதைப் பொருளின் பெறுமதி 7,35,00,000 ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. சூட்சுமமான முறையில் பயணப்பொதியில் 2 கிலோ 450 கிராம் எடையுடைய ஹெரோயின் போதைப் பொருளை மறைத்து கொண்டு வந்துள்ளார். விமான நிலையத்தின் வருகை முனையத்தில் சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். கைப்பற்றப்பட்ட போதைப் பொருள் கட்டுநாயக்க விமான நிலைய போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.